Welcome to Aki classroom. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, மூன்றாம் வகுப்பு தமிழில் தொகுத்தறி மதிப்பீட்டுக்கான ஆன்சர்ஸ். பெயரை குறிப்பது எது? நிழலிடுக. சங்கவி அவள், ஓநாய் அது. அடுத்து இரண்டு படங்களிலும் இடம்பெயரும் பெயர்கள். இந்த படத்துலையும் இருக்கணும், இந்த படத்துலையும் இருந்தால் நாய் இருக்குது, நாய் எழுதியாச்சு. அது மாதிரி இங்கேயும் முயல் இருக்குது, இங்கேயும் முயல் இருக்குது, முயலையும் எழுதியாச்சு. இங்கேயும் இங்கேயும் வேறு என்ன இருக்குன்னா, இந்த மரத்தில் பாருங்கள் ஒரு பச்சை கிளி இருக்கா, இங்கேயும் ஒரு பச்சை கிளி இருக்குது. அப்போ அதனால் பச்சை கிளி. அடுத்து சத்தான உணவுகள் எது? நிழலிடுக. இதில் சத்தான உதவு உணவு முளைக்கட்டிய பயிறு, இதில் பழங்கள். அடுத்து இதில் நம்ம கடலை உருண்டை இருக்கும்ல, அதுதான். அடுத்து எழுத்துக்களை கொண்டு சொல் உருவாக்கி எழுதுக. பூரி, சீப்பு, சிரிப்பு. சரியான நிறுத்தற்குறி உள்ள தொடர் வந்து அம் நீங்கள் எல்லோரும் நல நீங்கள் எல்லாரும் நலமா, அம்மா அதிரசம் தந்தார். அடுத்து யாருக்கு எது தேவை? வளவனுக்கு கப்பல் விட விருப்பம். கப்பல் விடணும்னா என்ன வேணும்? தண்ணி வேணும், தாள்கள் வேணும், அதனால் அது. சாஜிக்கு வண்ணம் தீட்டணும்னா படங்களும் வண்ணங்களும் வேணும். அடுத்து படத்தையும் சொல்லையும் இணைத்து எழுதுக. நொங்கு வண்டி, நுங்கு வண்டி. மலர் விழி, மலர் விழி. குச்சி மிட்டாய், குச்சி மிட்டாய். இணை எழுத்துக்களை கொண்ட சொற்களுக்கு சிங்கம், பந்து, மஞ்சள். அடுத்து படித்து காட்டியதை டிக் செய்க. ரி, தி, சு, லி, பு. சீத்தாப்பழம், அடர்ந்த காடு, குயில் கூவியது, விண்மீன், மிதிவண்டி. இதெல்லாம் படித்து காமிச்சிட்டு டிக் பண்ணிங்க. அடுத்து இது மாதிரி எழுத்துக்கள் சொல்ல சொல்ல வார்த்தைகளையும் கேட்டு எழுதிக்கோங்க. இரண்டு தொடருக்கும் பொருந்தும் சொல். இங்கே மரம், மலர் மாம்பழம் பறித்தால் குருவி கூடு கட்டியது. இதில் எது வரும்னா மரம். மாம்பழத்துலேருந்து மாமரத்துலேருந்து பழம் பறிக்கலாம், குருவி மரத்தில் கூடு கட்டும், அதனால் மரம். அடுத்து கவின் பல் துலக்கினான், நிலவன் குளித்தான். ரெண்டுக்கும் பொதுவானது தண்ணீர், ரெண்டுக்கும் தண்ணி தேவை, அதனால் தண்ணீர் எடுத்துக்கிட்டோம். ஓகேவா? அடுத்து அடிக்கோடிட்ட சொல்லுக்கு உரிய பெயர். இது பாலன் அருண், ரெண்டு பேருக்கும் வர்றதுனால அவர்கள், ரெண்டு பேர் வர்றதுனால அவர்கள். தொடர்வண்டி அது. யாருக்கு எது தேவை? நிழலிடுக. அகிலன் நான் பூக்கள் பறிக்க வேண்டும். முகிலன் நான் மாறுவேட போட்டிக்கு செல்ல வேண்டும். பூக்கள் பறிக்கணும்னா அவனுக்கு கூட தேவை, மாறுவேட போட்டிக்கு முகமூடி தேவை. அப்போ இது ரெண்டும் தான். அடுத்து படித்துவிட்டு விடை படித்து விடை தருக. நரி பசியோடு இருந்துச்சு, அது தோட்டத்துக்கு நுழைந்து செடியில் பழம் பார்த்துட்டு சிவப்பாக இருந்தது, அதை சாப்பிட்டோன்னே காரம் காரம்னு சொன்னிச்சு. சிவப்பாக இருக்கக்கூடிய பழம் காரமாக இருக்கிறது எது? மிளகாய். நிறுத்தற்குறிகளை குறிகளை தேர்ந்தெடுத்து நிரப்புக. ஒகேனக்கல் என்ற பெயர் எப்படி வந்தது? எப்படி, ஏன், இதெல்லாம் வந்தால் கேள்விக்குறி போடணும். ஓகேவா?
அடுத்தது, ஓர் ஊரில் வணிகர் ஒருவர் இருந்தார் இருந்தார் முற்றுப்புள்ளி. பார்க்க பார்க்க அருவி அழகோ அழகு அப்படின்னு வியந்து சொன்னால், உணர்ச்சியாக சொன்னால் என்ன பண்ணலாம்? இது மாதிரி உணர்ச்சி ஆச்சரியக்குறி போடலாம். அடிக்கோடிட்ட சொற்களை எழுத்து வழக்காக மாற்றி எழுதுக. தண்ணி அப்படின்றதுனா தண்ணீர், வந்துச்சு வந்தது, எரியலைனா எரியவில்லை, வேகலைனா வேகவில்லை. அடுத்து பல வண்ணங்களில் இருக்கும் பூக்கள் அல்ல, வானில் பறக்கும் விண்மீன் அல்ல, உயரமாக பறக்கும் பறவை அல்ல. இது எதுனா பட்டம். பறக்கும்னு வந்தாலே பட்டம் தான் இதில் பறக்கிறது. அடுத்து தொடர்களை வரிசைப்படுத்தி எழுதுக. இங்கே மூணு தொடர் கொடுத்துருக்காங்க. அதில் முதல்ல எது வரும்னு பார்த்தா ஃபஸ்ட் முதல்ல அருவிக்கு சென்றோம். அடுத்தது அருவிக்கு போனால் நம்ம என்ன பண்ணுவோம்? மகிழ்ச்சியாக நீராடினோம். நீராடிட்டு பரிசல்ல திரும்பினோம். ஓகேவா? அடுத்து படித்து காட்டணும். வகுப்பறை, சோளம், தொலைக்காட்சி, தந்தம், பொம்மை பார், கூடையில் பந்து, விண்மீன் பார்த்தேன், மயில் ஆடியது. எழுத்துக்களும் சொற்களும் உங்கள் டீச்சர் சொல்கிறத எழுதிக்கோங்க. சரியா? சொல்லிலிருந்து கிடைக்கும் சொல் தொகுப்பு. நார்த்தங்காயிலேருந்து நம்ம என்னென்ன எழுத்த சொல்லெல்லாம் உருவாக்கலான்னு பார்த்தா நாருண்டு, நாய், காய், இதெல்லாம் நம்ம என்ன பண்ணலாம்? நார்த்தங்காயின்ற இருக்க இந்த எழுத்துக்களை பயன்படுத்தி இந்த வார்த்தைகளை நம்ம உருவாக்கலாம். அப்போ அதனால் சொல்லிலிருந்து கிடைக்கும் சொல் தொகுப்பு இது ஷேர் பண்ணிக்கிட்டோம். அடுத்து தொடரை எழுத்து வழக்காக மாற்றி எழுதுக. உன்னோட குதிரையை அருகில் கட்டாதே அப்படின்னு சொன்னாங்கன்னா உன்னோட அப்படிங்கிறத உன்னுடைய, குதிரையனா குதிரையை, அருகில் கட்டாதே. அடுத்து மழை பெஞ்சது நான் எரியலனா மழை பெய்தது நான் எரியவில்லை. அடுத்து நிறுத்தற்குறியிடுக. ஆஹா, ஆஹான்னு வந்தாலே நம்ம என்ன பண்ணுவோம்? ஆச்சரியக்குறி. அருமை, நான் உனக்கு நூல்களை பரிசளிக்கிறேன். நமக்கு நூலகத்தினால் என்ன பயன்? கேள்விக்குறி. நூலகம் பற்றிய நிறைய செய்திகளை தெரிந்து கொண்டேன். ஓகேவா? அடுத்து அடுத்து வரும் சரியான தொடரை நிழலிடுக. மலர் வந்தாள், மலர் வந்தாள். அடுத்து அவள் படம் பார்த்தாள். அகிலன் வந்தான், அவன் பம்பரம் சுற்றினான். படித்து விடை தருக. மாமா, அங்கே நூலகம் என்று எழுதியிருந்தது, அதை பற்றி சொல்லுங்கள் என்றாள் தேனருவி. அதுவா, நிறைய நூல்களை வைத்திருக்கும் ஒரு பொது இடம்தான் நூலகம். அங்கு அனைவரும் வந்து புத்தகம் படிப்பாங்க. இன்று ஆகஸ்ட் பன்னிரெண்டு நூலக தினம். நாமும் அங்கே செல்லலாம் என்றார் மாமா. இவ்வளோ தான் கொடுத்துருக்காங்க. இதில் இது ரெண்டும் சரியா தப்பான்னு கேட்குறாங்க. நூலகம் பற்றி சொல்லுங்கள் என்றால் தேனருவி. ஆமாம் சொல்லுங்கன்னு கேட்டா அது சரி. அனைவரும் நூலகத்திற்கு சென்று படிக்க இயலாதுன்னு கொடுத்துருக்காங்க. எல்லாருமே நூலகத்துக்கு சென்று படிக்க இயலும். அது தப்பு தப்பு, அதனால் கிராஸ் போட்டுக்கிறோம். சரிங்கிறதுக்கு சரி குறியீடு போட்டுக்கிறோம்.
உரையாடலை படித்து விடை தருக. நகுலின் நகுலன் ஆல்வின் இன்று காலை என்ன சாப்பிட்டாய் அப்படின்னு கேட்குறான். அதுக்கு ஆல்வின், நான் சாப்பிட்ட உணவின் பெயரில் கல் இருக்கும், ஆனால் உணவில் கல் இருக்காது, நீ என்ன சாப்பிட்டாய் அப்படின்னு கேட்குறான். நகுலன் வந்து நான் ஆசையாக சாப்பிட்டேன், ஆசை என்ற சொல்லில் ஒரு எழுத்தை மாற்றினால் நான் சாப்பிட்ட உணவு கிடைக்கும் அப்படின்றான். அப்போ இங்கே ஆசைங்கள ஆசையில் ஒரு எழுத்தை மாற்றினா அவன் சாப்பிட்ட உணவு என்ன வரும்? சையில் முடிகிறது. எந்த எழுத்தை மாற்றுறோன்னா தோசை. அப்போ இவன் சாப்பிட்ட தோசை கல்லுன்னு முடியறது பொங்கல். அப்போ பொங்கலும் தோசையும் சாப்பிட்ருக்காங்க. ஆல்வினும் நகுலனும் என்ன சாப்பிட்ருப்பாங்கன்னா பொங்கல் தோசை சாப்பிட்ருப்பாங்க. இங்கே நீ நான் அப்படின்னு குறிப்பிடுறது ஆல்வின்னு நீன்னு சொல்கிறது யாரை? நகுலனும் தான். நகுலன் சொல்கிறது நான் சொல்கிறது நான் அவனை தான். அப்போ நகுலனை தான் குறிக்குது நான் நீங்கிற சொற்கள். அடுத்து விளம்பரத்தை படித்து விடை தருக. விளம்பரம் எதை பற்றியதுன்னா இந்த செடிகளை பூச்செடிகளை பற்றியது. அடுத்து விமலா புதன்கிழமை ஐம்பது எடுத்துக்கொண்டு சென்றால் அவள் கண்காட்சியில் என்ன செடி வாங்கியிருப்பாள்? இதில் ஐம்பது ரூபானே உடனே போய் ரோஜா செடின்னு ஃபில் பண்ணக்கூடாது. அவள் என்ன கிழமை போனா? புதன்கிழமை போனான்னு சொல்லியிருக்காங்க. இங்கே பாருங்கள், புதன்கிழமை விடுமுறைன்னு போட்டிருக்கு. அதனால் எதுவும் வாங்கவில்லைங்கிறது தான் ஷேட் பண்ணணும் ஆன்சர். ஓகேவா? அடுத்து உடல் உறுப்பை தன் பெயரில் கொண்ட செடி மல்லிகை. கையின்ற பெயரை கைங்கிற உறுப்பை அதோட பேரில் கொண்டதுனால மல்லிகை. படத்தை பார்த்து மூன்று தொடர்கள் எழுதுக. சிறுவன் ஒட்டக சிவிங்கிக்கு பழம் தருகிறான். குருவி பறந்தது. சிறுவன் மகிழ்ச்சியாக செல்கிறான். இது மாதிரி நமக்கு இன்னும் என்னென்னலாம் தோணுதோ அதை பார்த்து நீங்கள் எழுதலாம். படித்து காட்டியதை டிக் செய்க. பாட்டி பேருந்தில் சென்றார். தேனை உறிஞ்சிய வண்டு. சிறுவன் படகில் சென்றான். மழை நீரில் கப்பல் விடும் பாப்பா. நண்பர்கள் அனைவரும் அருவிக்கு சென்றனர். அங்கு ஆடிப்பாடி மகிழ்ந்தனர். வண்ண மீன்கள் செய்தேன். அதை என் தோழிக்கு பரிசாக கொடுத்தேன். சொற்கள் தொடர்களை சொல்ல கேட்டு எழுதுகன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சொற்களையும் தொடர்களையும் சொல்ல சொல்ல எழுத்து பிழை இல்லாமல் எழுதிக்கோங்க. Thank you.